Shalom, உங்களுக்கு சமாதானம். நாம் வாழும் வாழ்க்கையை தாண்டி பெரிதான ஓர் விடயத்திற்குள் முழுமையாக பிடிபட்டுள்ளோம். தேவன் ஒரு நோக்கத்தில் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அதாவது தம்முடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே முழுவதுமாக கொண்டு வருவதற்காக ஒரு விஷயத்தை அவர் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். அதற்காக நம்மை ஒரு இடத்துக்கு நேராய் கொண்டு செல்ல அவர் விரும்புகிறார். கிறிஸ்துவின் சரீரமாகவும் கிறிஸ்துவை உடைய தேவ குமாரர்களாகவும் தேவ குமாரத்திகளாகவும் வெளிப்படுவதே நம்முடைய பிரதானமான அடையாளமாக காணப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். பிதாவானவர் தம் அன்பினால் பரிசுத்தாவியானவரை கொண்டு நமக்குள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். ரோமர் 5:5 படி, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. இது நிமித்தம் கிறிஸ்துவின் சாயலுக்கு நேராய் நம்மை மறுரூபமாக்குகிறார். தமது மகிமையானது கிறிஸ்துவிலே பிரகாசிப்பது போலவே நம் முகத்திலும் பிரகாசிக்கும்படி அவர் அதை செய்திருக்கிறார். மேலும் இச்செயலானது நிற்கப் போவதில்லை, வழி விலகி போவதும் இல்லை, எங்கும் எந்த ஒரு திருப்பத்தையும் எடுக்கப் போவதில்லை, முன்னோக்கியே செல்லும். ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யமானது இப்பூமியின் நன்மைக்காகவே பூமியானது வாழ்வு பெற முழுவதுமாக வந்தே தீர வேண்டும். இப்பூமியானது சுகப்பட இதை தவிர வேற வழியே இல்லை. சரியான ஒரு அரசியல்வாதி வர வேண்டும் என்று எதிர்பார்த்து கலங்கி கொண்டிருக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் எந்த ஒரு அரசியல்வாதியினாலும் இவ்வுலகின் பிரச்சனைகளை, சகல பிரச்சனைகளையும் சரி செய்து விட முடியாது. வெளிப்பட போகும் புதிய ராஜ்யத்தினாலே அன்றி வேறொன்றினாலும் இதை சரிப்படுத்த முடியாது. ஏற்கனவே இவ்வுலகிலுள்ள முறைகளானது, சிஸ்டம்ஸ் சிதைந்து போனதாக உள்ளது, சரி செய்திட முடியாத நிலையிலே உள்ளது. அத்தோடு இருக்க வேண்டிய சரியான பாதையை விட்டு எதிர்மறையான பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது. சென்றடைய வேண்டிய இலக்கை விட்டு முற்று முழுவதுமாக தொலைந்து போனது போல காணப்படுகிறது. எனவே உலகின் முறைமைகளை நம்பி காணப்படுவது முடியாத ஒரு நிலையாக காணப்படுகிறது. அந்த சிஸ்டம்ஸ்ல நம்பிக்கை வைப்பது. தேவனுடைய ராஜ்யமானது இவ்வுலகில் முழுமையாக வெளிப்படுவதே இதற்கான ஒரே தீர்வு, ஒரே தீர்வு.
அதாவது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இயேசு கிறிஸ்து எங்கள் மீது ஆளுகை செய்கின்றார். அப்படி என்றால் எங்களை கீழ்ப்படுத்தி அவர் ராஜாவாக நம் மீது ஆளுகை செய்கின்றார் என்பது பொருள் அல்ல. மாறாக எங்களுக்குள் இருந்து அவர் ராஜாவாக ஆளுகை செய்கின்றார். தம் அதிகாரத்தினால் அல்ல, தம் ஆவியினால் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் தனித்தனியாக செயல்பட்டு வழி நடத்துகின்றார். இதன் வெளிப்பாடாக நாமே இப்பூமியை ஆள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆமென்.